ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி ஐந்து. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். மகேந்திரநாத் குப்தா அப்படிங்கிற அணுக்க தோன்றட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கடவுள் தாயை போன்றவர், எவருக்கு எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்பவர் என்று கூறினார். இதை கேட்ட மகேந்திரா குருதேவர் ராமகிருஷ்ணரிடம், சுவாமி, இறைவனிடம் மனதை செலுத்துவது எப்படி என்று கேட்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், மகேந்திரா, இறைவனின் திருநாமத்தை எப்போதும் ஜெபம் செய், அவர் திருப்புகழை இடைவிடாமல் பாடு, அத்தோடு சத்சங்கம் வேண்டும், அவ்வப்போது பக்தர்களையோ சாதுக்களையோ நாடி செல்ல வேண்டும். குடும்ப விவகாரங்களிலும் உலகில் விஷயங்களிலும் இரவு பகலாக ஆழ்ந்து கிடந்தால் மனம் இறைவனுடன் செல்லாது. எனவே அவ்வப்போது தனிமையில் சென்று இறைவனை நினைப்பது இன்றியமையாதது. ஆரம்பத்தில் தனிமை வாழ்க்கையை பழகாவிட்டால் பிறகு மனத்தை இறைவனிடம் நிறுத்துவது மிகவும் கடினம். இதைத்தான் வள்ளலார் தனித்திரு என்றார். இளஞ்செடியாக இருக்கும்போது சுற்றி வேலி போட வேண்டும், இல்லாவிட்டால் ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும். மனத்திலோ மூலையிலோ காட்டிலோ தியானம் செய்ய வேண்டும். இறைவனே உண்மை, அதாவது நிலையானவர். மற்றவை அனைத்தும் உண்மை அல்லாதவை, அதாவது நிலையற்றவை என்று தொடர்ந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இவ்வாறு சிந்தித்து சிந்தித்து நிலையற்ற பொருட்களை மனத்திலிருந்து ஆற்றிவிடு. இதை கேட்ட மகேந்திரநாத் மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவானிடம் சரணாகதி அடைந்த அர்ஜுனன் நிலையில் இருந்தார். அவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணனிடம் பணிவோடு, சுவாமி, இல்லறத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், எல்லா கடமைகளையும் செய், ஆனால் மனத்தை இறைவனிடம் வை. மனைவி, மக்கள், தாய், தந்தை எல்லோருடனும் சேர்ந்து வாழ், அவர்களுக்கு சேவை செய். அதே வேளையில் அவர்கள் உன்னுடையவர்கள் அல்ல என்பதை உள்ளத்தில் தெரிந்து வைத்துக்கொள்.
பணக்கார வீட்டு வேலைக்காரி அங்கே எல்லா வேலைகளையும் செய்கிறாள். ஆனால் அவளது மனம் கிராமத்தில் உள்ள தன் வீட்டையே சதா நினைத்துக் கொண்டிருக்கும். அவள் அந்த பணக்காரின் குழந்தைகளை தன் குழந்தைகளைப் போலவே கவனிக்கிறாள். என் ராமன், என் ஹரி என்றெல்லாம் சீராட்டுகிறாள். இருந்தாலும் அந்த குழந்தைகள் தன்னுடையவர்கள் அல்ல என்பது அவளுக்கு நன்றாக தெரியும் என்று சொன்னவர் மேலும் தொடர்ந்தார். ஆமை தண்ணீரில் அங்கும் இங்கும் திரிகிறது. ஆனால் அதன் மனமெல்லாம் எங்கிருக்கும் தெரியுமா? தான் கரையில் இட்ட முட்டைகள் மீது. அதுபோல் இல்லறத்தில் உனக்குரிய எல்லா கடமைகளையும் செய், ஆனால் மனத்தை இறைவனிடம் வை. இறைவனிடம் பக்தி அடையாமல் இல்லறத்தில் ஈடுபட்டால் மேலும் மேலும் சிக்கலில் மாட்டிக்கொள்வாய். ஆபத்து, துன்பம், கவலை இவையெல்லாம் வந்து மோதும் போது மன உறுதியை இழப்பாய். அது மட்டுமல்ல, உலகியல் விஷயங்களில் மனம் செய்கின்ற அளவுக்கு பற்றும் அதிகரிக்கும். பாருங்க, ராமகிருஷ்ணர் இறைவனிடம் மனதை செலுத்தி பக்தி செய்யும் சாதனையை எவ்வளவு எளிமையாக விளக்கிறார் என்பதை பாருங்கள். அவருடைய வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல, அனைத்தும் அனுபவ ஞானம். எனது குருநாதர் மகாயோகீஸ்வரர் ஸ்ரீ பரமஹம்ச ஆனந்த தீர்த்தர் உபதேச மந்திரங்களை உபதேசம் செய்த பிறகு பக்தர்களிடம் எல்லா வேலையும் செய்யுங்கள், கூடவே அந்த மந்திரத்தையும் விடாமல் சொல்லி வாருங்கள். சதா மானசீக ஜபம் எப்போதும் சொல்லுங்க. மந்திரம் பழக்கமாகிவிட்டால் இறை சிந்தனையும் பக்தியும் தொடர்ந்து இருக்கும். உங்களுடைய அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும், முக்தி உள்பட என்று கூறுவார். இதுதான் ராமகிருஷ்ணர் கூறுகிற பக்தி சூத்திரம். திருச்சிற்றம்பலம்.